ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவர முனயே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்யமா அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபாலசுவாமி திருக்கோவில் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா. பிரம்மோற்சவத்தின் பதினாறாம் நாள் அற்புதமான இரவு வேளையிலே தங்க வெட்டுங்குதிரை வாகனத்தில் ஸ்ரீயப்பதியான பகவான் மன்னயம்பதியின் அரசன் தட்சிண துவாரகாதிபதி ஸ்ரீவித்யா ராஜகோபாலசுவாமி ராஜாதிராஜனாக தங்க வெட்டுங்குதிரை வாகனத்தின் மீதேறி அமர்ந்து அருளாசி புரியும் திருக்காட்சியை நம் C T N தொலைக்காட்சி அருள் பொங்கும் இல்லத்திலே நம் உள்ளத்திலே பதிவு செய்கிறது. உலகு படைத்து உண்ட எந்தை அரைக்கழல் சுடர்பூந் தாமரை சூடுதற்கு அவாவு ஆர் உயிர் உருகி உக்க நேரிய காதல் அன்பில் இன்பு இந்தேறல் அமுத வெள்ளத்தானாம் சிறப்பு விட்டு ஒரு பொருட்கு அசைவோர் அலை திருவோடு மருவிய இயற்கை மாயா பெருவிரல் உலகம் மூன்றினொடு நல் வீடு பெரிதும் கொள்வது என்னுமோ தெள்ளியார் குறிப்பே என்று திருவாசிரியத்தில் நம்மாழ்வார் சாதிக்கிறார்.
இந்த ஈரேழு பதினான்கு புவனங்களையும் படைத்தவன் தசாவதாரத்தின் நிறைவாக கல்கி அவதாரத்திலே அதர்மத்தை அழித்து சத்தியத்தை நிலைநாட்ட குதிரை முகத்தோடு அவதாரம் கண்டருளி குதிரை வாகனத்தின் மீதேறி ஓங்கிய வாளைக் கொண்டு உலகில் உள்ள அசுர விஷயங்களை அழித்து நன்மையை நிலைநாட்ட வருவேன் என்று கூறினான் பகவான். அதற்கேற்ப இதோ குதிரை நம்பிரானின் மீது பரவாசுதேவன் எழுந்தருளி குதிரை அற்புதமாக எப்படி காற்றையும் கிழித்து வரக்கூடிய ஆற்றலை பெற்றதோ அந்த விசேஷமான வாயு வேகத்திலே மும்மூர்த்திகளின் முதல்வனாய் நித்திய சூரிகளின் தலைவனாய் அலை கடலில் கண் வளர்ந்தபடி கொப்பூழ் தாமரையில் உலகங்களை படைத்து பின் உண்டு உமிழ்ந்தவனாய் காத்து நிற்கிறான். அவனே சுந்தரராஜன் என்று திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் விஷயமாக திருமங்கையாழ்வார் சாதித்தருளிய வகையிலே இதோ எம்பெருமான் சர்வேஸ்வரன் வேத்திரமான சாட்டை, ராமபாணம், குவலயாபீட யானையினுடைய தந்தம் ஆகியவற்றைக் கொண்டு ராஜமுண்டாசு தரித்து ராஜாதிராஜன், தேவாதி தேவன், ராஜமார்த்தாண்டன் என்று ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் புகழ்ந்து பேசும் வகையிலே குதிரை நம்பிரானின் மீது திருவுலாவை அமைக்கும் அருட்காட்சியை நாம் காணுகிறோம். தங்கமயமான தங்கக் குதிரையிலே தரணியையே ஆட்சி செய்யும் தாமோதரன் ஏறி அமர்ந்து கம்பீரமாக வருகிறார். விலங்குகளிலே அழகு, வேகம், நுண்ணறிவு கொண்ட ஒரே ஒரு சிறப்பு மிகுந்த விலங்கு குதிரை. தேவர் உலகத்திலே உச்சை சிரவஸ் என்று சொல்லக்கூடிய குதிரை குதிரைகளின் தலைவன் என்ற பெயரை பெறுகிறது. அந்த அடிப்படையிலே சொல்ல வேண்டுமென்னால் அந்த உச்சை சிரவஸ் குதிரைக்கு கூட கிடைக்காத ஒரு அதி அற்புதமான பாக்கியம் நமது தங்க வெட்டுங்குதிரைக்கு கிடைத்துள்ளது. அதுவே ஈரேழு பதினான்கு புவனங்களையும் படைத்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான ஸ்ரீராஜகோபாலனை சுமந்து வரும் பரம பாக்கியம் அதுவே. ஆதி காலத்திலே விசேஷமாக அஸ்வமேத யாகத்தை பிரதானப்படுத்துவர். அரசன் தான் பெற்ற வெற்றியினுடைய அடையாளமாக அஸ்வமேத யாகம் நடத்தி தன் அரசு குதிரையை நான்கு திசைகளிலும் அனுப்ப அந்த குதிரையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அவர்களுக்கு உண்டான மதிப்பை தர வேண்டும். மாறாக குதிரையை யார் ஒருவர் கட்டுகிறார்களோ அந்த குதிரையை விடுவித்து சம்பந்தப்பட்டவர்களை வென்று திரும்ப வேண்டும். அதற்கு பிறகே அஸ்வமேத யாகம் நிறைவு பெறும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நூறு அஸ்வமேத யாகங்களை செய்தால் தேவேந்திரனாக பதவி ஏற்கலாம் என்று ஆன்றோர் அருளியிருக்கிறபடியினாலே நூறு அஸ்வமேத யாகங்களை செய்ய முயன்றான் மகாபலி சக்கரவர்த்தி. ஆனால் அவ்வாறு அசுரன் செய்தால் பொதுமக்களும் தேவர்களும் மனித உயிர்களும் பாதிப்படையும் என்பதற்காகவே மாபலியின் யாகத்தை மாற்றுவதற்காக, அவனை பாதாள உலகு அனுப்புவதற்காக வாமன பெருமாளாக வந்து ஈரடியால் மூவுலகு அளந்து அவன் செருக்கை அடக்கி பாதாள உலகத்திலே கொண்டு சென்றான் பரவாசுதேவன். அந்த அடிப்படையிலே நாம் குதிரை வாகனத்தில் இருக்கக்கூடியதான் நுட்பங்களை அறிந்து கொள்ளுதல் அவசியமாகிறது. என்ன என்று உற்று நோக்கினால் வையாளி சேவை என்று கூறுவார்கள். அதாவது குதிரை நம்பிரான் முன்னே செல்லக்கூடிய பின்னே செல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவன். குதிரைகள் முன்னே வேகமாகச் செல்லும் ஆற்றல் உடையவை என்றால் அதற்கு நிகராக பின்னே ஓடக்கூடிய தன்மைதனையும் பெற்றது. இது மனித வாழ்வை சுட்டிக்காட்டுகிறது. மனிதனுடைய புத்தி, அவனுடைய ஆளுமை திறன் அனைத்தும் நேர்மறையாக வாழ்விலே முன்னேறிச் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும். மாறாக எதிர்மறை எண்ணத்தோடு பின்னோக்கிச் சென்றால் அவனது வாழ்வு என்பது தடுமாறித்தான் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே மனிதா, நீ வாழ்வில் முன்னேற வேண்டும். எனவே முன்னேற்றம் அடைய வேண்டுமென்னால் பகவான் ராஜகோபாலனின் திருவடிவாரத்தை பற்ற வேண்டும் என்று காண்பிப்பதற்காகவே குதிரை நம்பிரானையே வைத்து அவன் மீது ஏறி அமர்ந்து அற்புத பாடத்தை கற்றுத் தருகிறான் பரவாசுதேவன். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே விசுத்த விஞ்ஞான கனஸ்வரூபம் விஞ்ஞான விஸ்ரானன பத்த தீக்ஷம் தயாநிதிம் தேகபிருதாம் சரண்யம் தேவம் ஹயக்ரீவம் அகம் பிரபத்யே என்று சுவாமி வேதாந்த தேசிகர் அருளிச் செய்ததைப் போலே ஸ்ரீ ஹயக்ரீவனாக, குதிரை முகத்து இறைவனாக, பரிமுகக் கடவுளாக, கலைவாணி சரஸ்வதியின் குருவாக அமர்ந்து நான்கு வேதங்களை உபதேசித்தருளிய அந்த ஹயக்ரீவனுடைய மகிமை இந்த குதிரை வாகனத்திலே சற்று உற்று நோக்க வேண்டியது அவசியம்.
சுவாமி வேதாந்த தேசிகர் கருடனுடைய அனுக்கிரக பலத்தால் ஹயக்ரீவ மகா மந்திரத்தை அறிந்து ஹயக்ரீவனை சாட்சாத்கரித்து, அதாவது பிரத்யட்சமாக தரிசனம் செய்து அந்த ஹயக்ரீவ பெருமாளின் அருளால் அற்புத கிரந்தங்களை இயற்றி அருளினார். அந்த மகானுடைய அற்புதம் செறிந்த ஹயக்ரீவ சோஸ்திரம் என்பது இக்கால மாணாக்கர்களுக்கு அற்புதமான அறிவை, ஞானத்தை, மேதா விலாசத்தை, எதையும் வென்று காட்டக்கூடிய நம்பிக்கையை, மன உறுதியை அள்ளித் தருவது. அந்த ஹயக்ரீவ மகா மந்திரத்தை மாணவர்கள் அனைவரும் தினந்தோறும் காலை மாலையில் படித்து வந்தால், பாராயணம் செய்து வந்தால் அந்த ஹயக்ரீவரின் அருளால் முக்காலமும் உணரக்கூடிய ஞானியாகவே மாறலாம் என்பது சுவாமி தேசிகர் அருளிய ஹயக்ரீவ சோஸ்திரத்தின் மகிமையாகும். எனவே அந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தின் மூலம் இன்றைய இளைய சமுதாயம், மாணாக்கர்கள் கல்வி அறிவில் மேம்பட, அதன் மூலம் தேசம் வளர்ச்சி பெற நாமும் ஹயக்ரீவனை தொழுவோம். ஹயக்ரீவனாக வரக்கூடிய ராஜகோபாலனின் அருள் பெறுவோம்.
गोपिकां सिनपदैकबाहवे हेमवेत्रनितरेण विप्रते राजगोपवपुषे नमोऽस्तु ते जम्बकाटविनिवासिनी हरे।
முக்தி முக்தி மகானந்த பூஷிதம் பக்தசித்த கலகம் ச சேவிதம் கோபிலாதமுனி பிருங்க பூஷிதம் சம்பகேசபத பங்கஜம் பஜே.
ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाहृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे।
स्वरसिद्धं शुद्धस्फटिकमणि भूकृत्परिपदं सुरासत्री देविद्युतपिरावता तत्त्रिभुवनम् अनन्तैः श्रय्यन्तैरनुईतहेशाहलकलम् अदाशेषावत्यं हयवदनमीति महिमाः।
समाहारस्साम्नां प्रतिपदमृषां दामयजुषां लयप्रत्यूहानां लहरिवितदर्बोधजलतेः कदा दर्भक्षुप्यते कतककलहोलाहलभवं हरर्वन्दद्वान्दमयवदनहेषाहलहलः।
राशि सन्ध्या काशिनन्दर्निशायाः प्रज्ञादिष्टे रञ्जनशीलपूर्वा भक्तिर्वेदान् पादुमे वाजिवक्त्रा वागीसात्या वासुदेवस्य मूर्तिः।
विशुद्धविज्ञानघनस्वरूपं विज्ञानविश्राणनभक्तदीक्षं दयानिधिं देहभृतां शरण्यं देवं हयग्रीवमहं प्रपद्ये।
अपौरुषेशैरभिवात्प्रपण्यैः अत्याभिदेवूतिमनुष्टमाना स्वयन्नवमुक्तैः त्वदैव कारुण्यदो नाथकटाक्षणीयः।
दाक्षिण्यरम्या गिरिशस्य मूर्तिः देवी सरोजासनधर्मपत्नी व्यासादयोऽपि व्यपदेश्य वाचः स्फुरन्ति सर्वे तव शक्तिलेशैः।
मन्दोपविश्यनीतं विरिञ्जो वाचामृते वञ्चिरवागदेह दैत्यामणीनाण्डयैव भूयोऽपि अद्या विश्वानिभवान् तथेत्वम्।
वितर्कडोलां व्यपदूय सद्वे बृहस्पतिं वर्तयसे यतस्वं तेनैव देवत्र दशेश्वराणाम् अस्पृष्टडोलायुधमादिराज्यम्।
अग्नौ समित्ताक्षशब्दतन्तुः आन्दस्तिवान् मन्त्रभयं शरीरम् अखण्डसारै हविषां प्रदानीः आप्यायनं व्योमसतां विदत्से।
यन्मूलमेतत् प्रतिपाद्यत्वं यामूलमाम्नाय महाद्रुमाणां तत्त्वेन जानन्ति विशुद्धसत्त्वाः तामक्षरामक्षरमाहृतां ते।
अव्याकृताव्याकृतमानसित्वं रामानुवालिचयानुपूर्वं संसन्ति तेषां चरमां प्रविष्टां वागीश्वरत्वान् तरुपण्यवाचः।
मुक्तेन्दुनिष्यन्द विलोपनीयां
ஹயக்ரீவாய ஹயக்ரீபம், ஹயக்ரீவாய ஹயக்ரீபம் என்று குதிரை முகத்து எம்பெருமானாக விளங்கும் ஹயக்ரீவனின் பெருமை பேசப்படுகிறது என்னால் சுவாமி தேசிகரைப் போலே மத்வ சமய மகாகுரு ஸ்ரீ வாதிராஜ தீர்த்தரும் ஹயக்ரீவரின் மீது கொண்ட அபார பக்தியால் நிலக்கடலை வெல்லத்தை கலந்து தன் சிரசிற்கு மேலாக அந்த நைவேத்தியத்தை படைக்க வெண்மை நிற குதிரை வடிவிலே வந்து வாதிராஜரின் தோளிலே தன் பாதம் பதித்து நின்று குதிரை வடிவிலே எம்பெருமான் அந்த நிவேதனத்தை சுவைப்பானாம். இது கண்டு பொறுக்காத சிலர் வாதிராஜரது நைவேத்தியத்திலே விஷத்தினை கலக்க அதை உணர்ந்து கொண்ட ஹயக்ரீவ பெருமான் முழுவதுமாக அதை சாப்பிட்டு விட மறுகணம் ஹயக்ரீவருடைய திருமேனியிலே நீலம் பூரித்து நிற்க எம்பெருமான் இவ்வாறு நிற்க காரணம் என்ன என்று வாதிராஜ சுவாமிகள் கேட்க உண்மையை எம்பெருமான் விளக்க எம்பெருமானை பிரார்த்தனை செய்து அவர் இயற்றிய அற்புதமான செய்யுளின் மூலம் ஹயக்ரீவ பெருமான் அந்த சதியை முறியடித்தார் என்று சொல்லுவார்கள். எனவே வாதிராஜ தீரா வாததர்ரி சூரா என்று வாதிராஜர் வாழ்வில் வெற்றி வாகை சூடியதற்கு ஹயக்ரீவ பெருமாளே சாட்சி. அந்த ஹயக்ரீவனாகவே ஞான ஒளிகளுக்கு மத்தியிலே ஞானராஜ கோபாலன் குதிரை நம்பிரானின் மீது திருவுலா அமைக்கிறான் என்றால் வாழ்வில் நாம் வெற்றியை ஈட்ட வேண்டும். அந்த வெற்றியை தேடித்தர தங்க வெட்டுங்குதிரையிலே ஸ்ரீராஜகோபாலன் தீப்பந்தங்கள் என்று சொல்லக்கூடிய திருவடிகள் அணிவகுத்து வர இரவிலே ஆயிரம் சூரியர்கள் புறப்பட்டு வருமா போலே எம்பெருமான் குதிரையின் மீது வலம் வரும் காட்சியை காணுங்கால் நாம் எம்பெருமானை ஆச்சரியமாக இந்த நேரத்திலே சரணாகதி செய்து அவனின் மூலமாக நாம் சகல கலைகளிலும் வித்தைகளிலும் கல்வியிலும் மேம்பாடு அடையலாம்.
சரந்தி சரஸ்வதி संहृता
கல்வியே ஒருவனுக்கு அறிவு, அந்த கல்வியே ஒருவனுக்கு வாழ்க்கை, அந்த கல்வியே அனைத்துமாகும். எனவே அந்த கல்வி செல்வத்தை ஹயக்ரீவனாக எழுந்தருளி வரும் ஸ்ரீராஜகோபாலனிடத்திலே நாமும் பெற்று பல்லாண்டு வாழ்வோம். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய சம்பகேசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்திய மங்களம் என்று சொல்லி ஹயக்ரீவனாக குதிரை நம்பிரானிலே வருகை தரும் ஸ்ரீவித்யா ராஜகோபாலனின் திருவடி பணிந்து எல்லா நலமும் பெறுவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
गोपिकां सिनपदैकबाहवे हेमवेत्रनितरेण विप्रते राजगोपवपुषे नमोऽस्तु ते जम्बकाटविनिवासिनी हरे।
मुक्ति मुक्ति महानन्दभूषितं भक्तचित्तकलकं च सेवितं गोपिलादमुनिभृङ्गभूषितं चम्पकेशपदपङ्कजं भजे।
ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाहृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे।
स्वरसिद्धं शुद्धस्फटिकमणि भूकृत्परिपदं सुरासत्रीतिविद्युतपिरावता तत्त्रिभुवनम् अनन्तैः श्रय्यन्तैरनुईतहेशाहरकलम् अदाशेषावत्यं हयवदनमीति महिमाः।
समाहारस्साम्नां प्रतिपदमृषां दामयजुषां लयप्रत्यूहानां लहरिपितदर्बोधजलतेः कदा दर्भक्षुप्यते कतककलहोलाहलभवं हरद्वन्द्वद्वान्दमयवदनहेषाहलहलः।
राशि सन्ध्या काशिनन्दर्निशायाः प्रज्ञादिस्ते रञ्जनशीलपूर्वा भक्तिर्वेदान् पादुमे वाजिवक्त्र वागीसात्या वासुदेवस्य मूर्तिः।
विशुद्धविज्ञानघनस्वरूपं विज्ञानविश्राणनभक्तदीक्षं दयानिधिं देहभृतां शरण्यं देवं हयग्रीवमहं प्रपद्ये।
अपौरुषेशैरपि वाक्प्रपण्यैः अत्याविदेवोदिमनुष्टमानां स्वयं नव मुक्तैः त्वदैव।